அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இன்றைக்கி என் ஹஸ்பண்டோடைய Birthday celebration தாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும், நான் கேரண்டி. வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மட்டும். இன்றைக்கி சண்டே செப்டம்பர் ஒன்று. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டு மண்டே அன்றைக்கி தான் அவருக்கு பர்த்டே. அன்றைக்கி அவருக்கு கம்பெனி லீவ் இல்லாத காரணத்தினால நாங்கள் சண்டேவே செலப்ரேட் பண்ணிட்டோம். அன்றைக்கி வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு நாங்களும் குளிச்சுட்டு புது ட்ரெஸ் வியர் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் நாங்கள் ஊர்லேருந்து கிளம்பிட்டோங்க. அப்போ பாருங்கள், சூரியன் அப்படியே மறைஞ்சிட்டே இருக்கார். அந்த வைபோடு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். வேலூருக்கு வந்து இறங்கும்போது இருட்டிடுச்சுங்க. தர்காவுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். நான் எப்போவுமே என் ஹஸ்பண்டுக்கு பர்த்டே வெட்டிங் டேனா டிஷர்ட் வாங்கி கொடுப்பேன். இந்த வாட்டி எனக்கு டிஷர்ட் வாங்கி கொடுக்கணும்னு தோணலை, அவருமே வேணான்னு சொல்லிட்டாரு. இந்த டிஷர்ட் வந்து நான் தான் வாங்கி கொடுத்துருந்தேன். இது செகண்ட் டைம் வியர் பண்ணுறாரு. இப்போ நம்ம தர்காவுக்கு போயிட்டுருக்கோங்க. நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாகவே ஹெல்த்தியான ஃபுட்டாக அப்படி சாப்பிட்டுட்ருக்கோம். மைல்டான ஃபுட்டாக, oil food, biryani, junk food இதெல்லாம் அவாய்ட் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. அதனால நான் என்ன நினச்சேன்னா, இந்த வாட்டி ட்ரெஸ் வாங்கி கொடுக்காம அவர் ஒரு நல்ல ஹோட்டல் கூப்பிட்டு போயிட்டு ஒரு நல்ல பிரியாணி வாங்கி கொடுக்கணும், அதுதாங்க என் ஆசையாக இருந்தது. இன்றைக்கி ஒரு நாள் தானே, ஜாலியாக என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அவருக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிட்றது பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். இப்போ தர்காவில் ஒரு அரை மணி நேரம் க்யூவில் நின்று அப்புறமேட்டு ஃபாத்தியா ஓதிட்டு ரெண்டு பேருமே அங்கே உட்காந்து மனசு விட்டு பேசிட்டு கடவுள்கிட்ட எனக்கு இது இது வேணும் அப்படின்ட்டு கோரிக்கையெல்லாம் வச்சு ஒரு மணி நேரம் கழித்து அங்கேருந்து கிளம்பும்போது அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜிங்க. ஏதோ மனசில் இருந்த பாரம்லாம் இறங்குன மாதிரி, ஏதோ ஒரு தெம்பு கிடைச்ச மாதிரி, ஒரு தெளிவு, ஒரு நம்பிக்கை எல்லாமே நம்ம கூட ஒட்டிக்கிச்சுங்க. எல்லாத்தையும் அப்படியே அள்ளிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நடந்து பஜாருக்குள்ளே வந்துட்டோம். பெருசாக எதுவுமே வாங்குற மாதிரி பிளான் கிடையாது. நம்ம ஊரில் எது கிடைக்காதோ அந்த ஒன்று ரெண்டு விஷயம் மட்டும் கண்ணில் பட்டுச்சு. அதை மட்டும் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து நடந்துகிட்டே இருந்தோம். ஒரு பிரியாணி ஹோட்டல் கூட எங்களுக்கு இம்ப்ரெஸ் பண்ணவே இல்லைங்க. கடைசியில் ஒரு வெஜ்ஜு ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா நாலு வெரைட்டிஸில் ஃபுட்டு ஆறு ஆர்டர் பண்ணி ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். ஆப்பம், மசால் தோசை, சப்பாத்தி, தக்காளி பொங்கல் எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக க்ளீனாக நல்லா நீட்டாக ப்ரெசன்ட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது என் ஹஸ்பண்ட் சொன்னது, நான்வெஜ் பிரியாணி சாப்பிட்ருந்தா கூட இவ்வளோ சூப்பராக இருந்திருக்காது. நாளைக்கு வயிறு அப்செட் ஆகி கலக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வெஜ்ஜு நல்லா வெரைட்டியாக கலர்ஃபுல்லாக சாப்பிட்டது சூப்பராக இருந்தது அப்படின்னு சொன்னார். இதுதான் எனக்கு வேணுங்க. நான் ரொம்ப ஹாப்பி, அவரும் ரொம்ப ஹாப்பி. அப்படியே அங்கேருந்து நாங்கள் இப்போது கிளம்பிட்டோம். கிளம்பும்போது பார்த்திங்கன்னா மணி ஒம்பதரை ஆயிடுச்சுங்க. என் வாழ்க்கையில் நடந்த நான் கற்றுக்கிட்டது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நாம் ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கணும் ஆசைப்படுவோம், அதை நோக்கி நம்ம பயணத்தையும் நம்ம காலடியும் எடுத்து வைப்போம். ஆனால் அது வந்து ஃபெயிலியரில் முடிஞ்சிருக்கும். அப்போ நம்மளுக்கு தோன்ற ஒரு விஷயம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நம்ம லைஃப்பில் மட்டும் சந்தோஷமே இருக்காதா, நாம் மட்டும் என்ன பாவம் பண்ணோம் அப்படின்னு தான் தாட்ஸ் வரும். அப்புறமேட்டு வர்ற ஒவ்வொரு பர்த்டேவாகட்டும், ஃபெஸ்டிவல், வெட்டிங் டே, அப்புறமேட்டு வந்து ஃபங்க்ஷன் எதுலேயும் நம்ம செலிப்ரேட் பண்ணாமல் அப்படியே எல்லா நாளும் போலவே அன்றைக்கும் ஒரு நாள் அப்படி தான் போயிட்டுருப்போம், செலிப்ரேட்டே பண்ண மாட்டோம். ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. நம்ம நினச்ச ஒரு விஷயம் நடக்கலை, அதுக்காக நம்ம வந்து விடாமுயற்சியாக அதுக்கான எஃபர்ட்டை போட்டுகிட்டே இருக்கணும். அது நடக்கும்போது நடக்கும். ஒரு வருஷம், ஒரு மாதம், பத்து வருஷம் கூட ஆகலாம். அதுக்கான விடாமுயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது. இன்னொரு பக்கம் இந்த பர்த்டே செலிப்ரேஷன்ஸ்லாம் நம்ம என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கணும். சின்னதாகவாச்சும் செலிப்ரேட் பண்ணணும். அப்போ தான் லைஃப் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போகுங்க. அப்போ தான் எந்த நோயும் உள்ளே வராது. அன்றைக்கி செப்டம்பர் ரெண்டு ஹஸ்பண்ட் வேலையை விட்டு வந்த பின்னாடி இந்த டின்னர் தான் ரெடி பண்ணியிருந்தேன். பா.